நைட்டு இட்லிக்கு தொட்டுக்க என்னம்மா பண்ண போகிற?
காய்கறி இருக்குமா, சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன். ஏம்மா?
மல்லித்தழை இருந்துச்சு இல்லைம்மா, அதை எடுத்துக்கிட்டு வாங்க.
ஆமாம்,
ஒரு அதையும் சட்னி வச்சா நல்லாயிருக்கும்.
வாங்க கொத்தமல்லி சட்னி அரைச்சிக்குவோமா. அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். 3 பச்சை மிளகா பாருங்கள், நல்லா பெரிய பச்சை மிளகா இருக்குது, நல்லா காரமாகவும் இருக்கும், அதனால் 3 போதும். ஒரு 6-7 சின்ன வெங்காயம் தான் வச்சுக்கணும் இந்த சட்னிக்கு. சின்ன வெங்காயம், கொத்தமல்லி பாருங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிஞ்சு அலசி அள்ளி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் புளியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அம்மியில் அரைச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பச்சை மிளகா வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ மல்லியை வச்சு அரைச்சிக்கலாம். என்னக்கா பச்சையாக வச்சு அரைக்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. இது பச்சையாக வச்சு அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள் ஒரு வாட்டி, செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் சாம்பார் வைக்கையில் இந்த சட்னியும் அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான சட்னி தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அம்மியில் அரைக்கலைன்னா மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயத்தை வச்சுக்கலாம், இப்போ புளியையும் வச்சுக்கலாம், உப்பையும் வச்சுக்கலாம். அவ்வளவுதான். இதை அரைச்சி அள்ளிக்க வேண்டியதான். அம்மா சட்னி அரைக்க சொல்லிவிட்டு ஆளை காணும், எங்கேயோ போயிட்டாங்க. இந்த கொத்தமல்லி சட்னிக்கு சுட சுட இட்லியை வச்சு எத்தனை இட்லி சாப்பிட்றோம்னே நமக்கே தெரியாது, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை தாளிக்கெல்லாம் போகிறது கிடையாது, இப்படியே தான் வச்சுக்க போகிறோம். நம்ம சாம்பார் வச்சு அது கூடவே இந்த சட்னியும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ சுட சுட இட்லியில் சாம்பாரை மேலே ஊற்றி இந்த கொத்தமல்லி சட்னியை எடுத்து அதையும் அது மேலே வச்சு இந்த சாம்பாரோடு அதை பிணைஞ்சி இந்த சட்னியை அதோடு சேர்த்து வச்சு செம்மையாக இருக்கும். இது மாதிரி புளிப்பு காரமாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சட்னியை அரைச்சி பாருங்கள். நம்ம தாளிக்கவும் இல்லை வதக்கவும் இல்லை, சும்மா தான் அரைச்சிருக்கோம். இது மாதிரி சாம்பாருக்கும் அந்த சட்னிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். வாங்க அம்மா அப்பா கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். சாப்பிட்லாமாம்மா?
சாப்பிட்லாமா?
இந்தாங்க சுட சுட இட்லி
அப்போ ஆவி பறக்குதும்மா, எடுக்க முடியல, எடுக்க முடியலம்மா.
எடுத்து வைங்க, சுடுது.
சாம்பார் வைம்மா.
இந்தாங்க சாம்பார்.
ஆ இந்தாங்க சாப்பிடுங்க. எங்கம்மா மல்லி போவே சட்னி வச்சிய?
இந்தா எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க.
அதானே. ஆ மல்லி சட்னி நல்லா இருக்கும்னு தான் சொன்னேன். சூப்பராக இருக்கும். ஆ சாப்பிடுங்க.
சட்னி எடுத்து வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கொத்தமல்லி சட்னி சூப்பர். இந்த சாம்பாருக்கும் இந்த கொத்தமல்லி சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் அரைச்சி பாருங்கள், நல்லா இருக்கும்.
கொத்தமல்லி சட்னியும் நல்லா இருக்குது, இட்லியும் நல்லா சூடாக இருக்குது, எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு லைக் போடுங்க. பாய்.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடலாமா?
சூர்யான்னா அவங்களுக்கு குழந்த இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. சட்னாவே கூடிய சீக்கிரம் நான் கடவுளை வேண்டிக்கிறேன், கூடிய சீக்கிரம் குழந்தை பிறக்கணும்னு. அவங்களையும் குலதெய்வம் வேண்டிக்கிட்டு நல்லா போய் குலதெய்வத்துக்கு செய்ய சொல்லுங்கள், நல்லா இருக்கும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன், உங்களுக்கு குழந்தை இருக்கணும்னு.
வருஷான்னு ஒருத்தவங்க அவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சி சீக்கிரமே கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். பெரும் புகழுமா இருக்கணும், நல்லா இருக்கணும், 100 ஆண்டு வாழணும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பார்ப்போம்.